நான் இந்த புஸ்ஸி இதை முடிச்சிடுறேன்.
போறாருன்னு கேட்குறாங்க. ம்.
அதனால புஸ்ஸியை வந்து இவர் விளக்க மாட்டாருங்க. இவர்கள் எழுதுறாங்கல்ல புஸ்ஸியை, அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம் கிடையாது. புஸ்ஸி தான்.
நான் விசாரித்த வரையில் நான் அந்த அவங்க கூட இருக்கவங்கள்ட்ட நம்ம பேசுகிற வரைக்கும் விஜய்க்கும் புஸ்ஸிக்குமான அந்த பாண்ட் இருக்குல்ல, அது ரொம்ப வேற லெவல் பாண்டு. விஜய் அவரெல்லாம் விளக்க மாட்டார், ஒன்றுமே நடக்காதுன்றாங்க. அதனால் எழுதுறதை எழுதிக்கலாம், என்னென்னா பண்ணிக்கலாம்.
ஓகே. ம், ம். சரி.
வேணா இவர் வந்து அண்ணா தவெக இது என்டிஏ போறீங்களா? ஆமாண்ணா அண்ணா அதை தானே நானும் நினச்சிருந்தேன், நான் காட்டுக்குள்ளே நான் யோசிச்சிருந்தேண்ணா, நீ அண்ணனும் அதே மாதிரி பண்ணிட்டீங்கண்ணா உண்மைண்ணா அப்படின்னு சொல்லுவார்.
சரி.
அதனால் அது ஒன்றும் மாற்றம் வர மாற்ற வாய்ப்பு இல்லை, எதுவும் வராது.
மாற்ற வாய்ப்பில்ல. ஓகே.
கரூருக்கு போகிறது வந்து அவருக்கு அங்கே பில்டிங் ஏதோ கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குது. போய் ஒரு இடத்துல பர்மிஷன் கேட்கணும் கொடுக்கணும்னால இந்த பில்டிங்கில் நாங்கள் பண்ண போகிறோம்.
ம். அங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட.
அது கூட சில பேர் கிளம்புனாங்க, இவர் எதுக்கு பர்மிஷன் கேட்குறாயோ, ஒரு இடத்துல மீட்டிங் போடுறா, அதுவும் விஜய் போகிறாரு, பிரச்சனைக்குரிய கார காரணகர்த்தா போகிறாரு, எனக்கு என்னன்னு போக முடியாது, போலீஸ் பர்மிஷன் கேட்டாதான், இல்லாட்டி உறவினர்கள் போர்விலே யாரையா வச்சு அடிக்க வச்சா என்னங்க பண்ணுவீங்க?
கேட்கணும் கேட்கணும், சொல்லணும்.
அப்போ இதே வாங்கிங்க சொல்லணும், இவர் ஏன் போலீஸ் பர்மிஷன் கேட்காமல் போனார் அப்படி இப்படின்னு. அதனால போலீஸ் பர்மிஷன் கேட்டார், அவங்க கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் இடம் யார் கொடுக்கவும் ரெடியாக இல்லை. அதனால இடம் வந்து நீங்கள் இவர் விஜய் பாஸ்கர், நேற்று அண்ணாமலை கூட அன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி சொன்னார், எங்கள் பாஜகவில் ஏதாவது திருமண மண்டபங்கள் ஏதாவது கேட்டால் கொடுங்க அப்படின்னு. என்னப்பா அவங்க பங்காளிகள் பகையாளிகள் உதவி செய்ய உதவி செய்ய ரெடியாக இருக்காங்க. இவர்கள் என்னன்னு தெரியல. மறுபடியும் பதினேழு போகிறதா இருந்தது, மறுபடியும் அதை தள்ளி
ம்.